இதுலேருந்து தம்பி வந்துடுவார், அதில் ஒரு மா குறையும் கிடையாது.
சரி சரி.
நீங்கள் காலையில் வந்து காக்காய்க்கும், காலையில் வந்து பைரவர் நாய்க்கும் ஒரு சாப்பாடு மட்டும் வைங்க.
சரி.
இது கர்மாவை கழிக்கும், நம்பர் ஒன். ரெண்டாவது ஓம உப்பு. என்ன உப்பு?
ஓமம்.
புதினா உப்பு. புதினா உப்பு. நம்ம கற்பூரம் வந்து கெமிக்கல் கற்பூரம் வேணாம், பச்சை கற்பூரம்.
ம், பச்சை கற்பூரம்.
இதை வாங்கி சும்மா பத்து பத்து கிராம், மொத்தமே நூறுரூபா தான் வரும். அதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் போடுங்க, பிளாஸ்டிக்கில் போடாதீங்க. இத்தனோண்டு பாட்டிலில் போட்டிங்கனால தைலமாக மாறிடும் அஞ்சு நிமிஷத்தில். அதில் வந்து இப்போ இவர் தண்ணி குடிக்கலாம். இன்னும் முத்துன ஸ்டேஜுக்கு தான் தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா?
ம். ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அது ரத்தத்தில் கலக்கும். அவர் குடிக்கிற தண்ணியில் ஒரு லிட்டர் பாட்டிலில் ஒரு சொட்டு அந்த தண்ணியை இவர் கொடுங்க.
ம்.
ஆக்சுவலாக கிட்னின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா அது ஃபங்க்ஷன் போகணும். இந்த கிட்னி மட்டும் தான் நம்மளுக்கு வந்து சிறுநீரகம் ரெண்டு இருக்குது, ஒன்று பாதிப்படைஞ்சா ஒன்று ஆகும். நம்ம உடம்புல இருக்கிற டாக்ஸின்ஸ் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக அதனுடைய ஆக்சிஜன் அது கம்மி பண்ணும்போது இந்த கிட்னிக்கு மேலே ஒரு லேயர் படி, அந்த லேயர் படியப்படி ஆக்சிஜன் கிட்னிக்கு போகாததுனால கிட்னி சுருங்கும். இவ்வளோதான் சயின்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. இது அலோபதியில் பெருசாக சொல்லுவாங்க, சித்தரில் அந்த அளவுக்கு சொல்ல மாட்டாங்க. இப்போ நீங்கள் குடிக்கிற இந்த ஓம தண்ணி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அந்த கிட்னி மேலே படிக்கிற அந்த படிவம் இருக்குது பார்த்தீங்களா, பூஞ்சா மாதிரி, அதில் ஒரு சின்ன சின்னதாக ஓட்டை போடும். ஓட்டை போடும்போது அது வழியாக ஆக்சிஜன் வரும்போது கிட்னி பழைய நிலைமைக்கு வந்துடும். It will take some time, ஒரு இருபது நாளோ முப்பது நாளோ ஆகும். ஆனால் நூற்றுக்கு நூறு சதவீதம் ரெமெடி ஆகிடுவார். நீங்கள் எப்படி இருந்தாலும் இவர் தண்ணி குடிக்க போகிறாரு, அது நூறுரூபா தான்.
அதுல சும்மா ஒரு சொட்டு.
ஒரு சொட்டு வாங்கி டெய்லி குடிக்க ஆரம்பிங்க, கடவுள் புண்ணியத்தில் கண்டிப்பாக குணமாயிடுவார்.
சரி சரி. சரி.
அம்மா சொன்னது புரிஞ்சிச்சா?
இவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
எனக்கு இப்போ
எனக்கு
இந்த இந்த
இல்லை
புரிஞ்சிருச்சு.
விஷயத்த வந்து நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கிறேன்.
இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்சிச்சு. முக்கியமானது
நிறைய பேர் வந்து ரெமெடி ஆகியிருக்காங்க. ஈவன் ஸ்டேஜ் த்ரீல, கேன்சர் ஸ்டேஜ் த்ரீலேயே
கடவுள் ஒரு விஷயத்த ஒருத்தர் வந்து
சொல்றாங்கன்னா அது கடவுள் வந்து சொல்றாரு, புரியுதா
வெளியே வந்திருக்காங்க.
சரி சரி.
உனக்கு?
அதனால வந்து நீங்கள் வந்து போட்டு பாருங்க. அதுக்கு வந்து மின்சார தைலம், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கூகுளில் கூட மின்சார தைலம்னு போட்டு பாருங்க, வரும்.
போட்டால் வந்துடும். சரி.
அதனோட காம்பினேஷனும் மூணே மூணு தான், எழுதி வச்சுக்கோங்க. ஓம உப்பு, புதினா உப்பு, எல்லாமே வெள்ளை வெள்ளை கலரில் இருக்கும்.
உப்பு. ம். ம்.
அப்புறம் வந்து நாட்டு கற்பூரம் இல்லைன்னா பச்சை கற்பூரம், இது மூணுத்தையும் போட்டு ஒரு சின்ன பாட்டிலில் குலுக்குனீங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் தைலம்.
பச்சை கற்பூரம். ம்.
அதை ஒரே ஒரு ட்ராப் போதும்.
ம்.
ஒரே ஒரு ட்ராப் எடுத்து ஒரு லிட்டர் வாட்டரில் விட்டுருங்க.
சரி.
ஓம தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த தண்ணியை இவர் குடிக்க சொல்லுங்க எப்போ குடித்தாலும்.
சரி. சரி.
அது என்ன ஆகும்னா ஒரு வாரம் பத்து நாள் இருபது நாள் கழிச்சு ஓட்டை போடும். டாக்டரே அதிசயமாக இவர் குணமாயிடுச்சுங்க, டயாலிசிஸ் வேணான்னு சொல்லுவார்.
சரி சரி சரி.
சரிங்களா?
அம்மா பாபாவுடைய ஃபுல்லாக பண்ணுறாரு வினோத்.
ஓம் சாய்ராம்.
எல்லாம் நல்லா ஆகணும்னு பாபா இது பார், எல்லாம் கடவுள் கடவுள் நம்பு.
ஆமா, தைரியமா இரு, அவ்வளவுதான். ஆமா,
இது பார், எனக்கே இது புதுசாக அவர் சொல்கிற விஷயத்தை அதனால தான் ஒரு வீடியோ
கடவுள் யார் மூலியமா வராங்கன்னா ஒருத்தர்
ரெடி ஆகிடு, ரெடி
எடுக்கிறேன்.
மூலியமா தான் வருவாங்க.
ஆகிடும்.
கண்டிப்பாக அவர் பாபா உனக்கு பிரார்த்தனைலாம் பண்ணுறதுக்கு சீரடியில் வந்து சொல்லியிருக்காரு. பாபாவோட நம்மள மாரி மிடில் கிளாஸ் தான் அவர்.
சரி.
பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ அதெல்லாம்.